அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய உலகின் முக்கியமான செய்திகளை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்திகளை பார்க்க ஆரம்பிப்போம். முதல் செய்தியாக இந்தியா, சீனா, ரஷ்யா தொடர்பானதை முக்கியமானதை பார்த்துருவோம். என்ன அப்படின்றத, அதாவது டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு விதித்துள்ள கட்டண வரி விதிப்புகள் இந்தியாவை சீனா மற்றும் ரஷ்யாவுடன் நெருக்கமான கூட்டணிக்கு இட்டு சென்றிருக்கு அப்படின்ற மாதிரி அமெரிக்காவோட நிபுணர் ஒருவர் எச்சரிச்சிருக்காரு. இது நம்மளே பார்த்து வந்துக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான தகவல் தான். ஆனால் இப்போ அமெரிக்க நிபுணர்கள் எச்சரிக்கக்கூடிய வகையில் மாறி இருக்கு. அண்மையில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு SCO உச்சி மாநாட்டில் இது தெளிவாக தெரிந்தது நண்பர்களே. அமெரிக்காவிற்கு இது கடுமையான சிக்கலை ஏற்படுத்தும். சர்வதேச அரசியலில் அமெரிக்கா இந்த அணியை தாக்கு பிடிக்க முடியாத நிலை ஏற்படும் அப்படின்ற மாதிரி நியூயார்க் பல்கலைக்கழகத்தின் மூத்த வெளிநாட்டு ஆய்வு பணியாளர் எட் பிரைஸ் எச்சரித்திருக்காருங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் SCO உச்சி மாநாட்டில் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் சீன அதிபர் ஷி ஜின்பிங் ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வர்த்தக போர் இந்தியாவை ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நெருக்கமாக்கிறது. இது சக்தி வாய்ந்த இந்தியா, சீனா, ரஷ்யா அணி உருவாகும் அபாயத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரி அவர் வந்து எச்சரிச்சிருக்காருங்க. கூடுதலாக எட் பிரைஸ் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்த்தோம்னா, அதாவது சீனர்கள், ரஷ்யர்கள் மற்றும் இந்தியர்கள் பொருளாதார ரீதியாக ஒரு கூட்டணியை உருவாக்குனா இராணுவ ரீதியாகவும் அது பலமாக மாறும். 21ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவால் போட்டியிடவே முடியாது. நாம் திரும்பி வீட்டுக்கு போவதே நல்லது. அந்த கூட்டணியை எதிர்க்கவே முடியாது. அந்த அளவிற்கு வலிமையான கூட்டணி இது அப்படின்ற மாதிரி வந்து கூறியிருக்காங்க. வாஷிங்டனின் கடுமையான அணுகுமுறை காரணமாகவே இந்தியா தனது பல நாள் எதிரி சீனாவுடன் நெருக்கமாகியுள்ளது. ட்ரம்ப் செயலால் இந்தியாவிற்கு வேறு வழியில்லை. இந்தியா மீது 50% வரி விதித்தால் இந்தியா மற்ற வர்த்தக பங்காளர்களைத்தான் தேடும். இந்தியா ஏன் SCO கூட்டத்தில் பங்கேற்கிறது அல்லது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஏன் அங்கு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணம் நமக்கு தெரியும். அமெரிக்கா ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது. இது தவறு. இதனால் இறுதியாக சீனா மட்டுமே பயனடைய முடியும். ட்ரம்ப் செயலால் அமெரிக்காவிற்கு எந்த பலனும் இல்லை.
என்று நியூயார்க் பல்கலைக்கழகத்தின் மூத்த வெளிநாட்டு ஆய்வு பணியாளர் எட் பிரைஸ் அவர் கூறியிருக்காருங்க. ஆக மொத்தத்தில் நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, இது ஏற்கனவே நமக்கு தெரிய வந்தது தான். அதாவது இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் ஒன்று சேர்ந்தால் அமெரிக்கா என்ற ஒரு நாடுடைய ஆட்டம் என்பது அங்கிட்டு ஒரு புறம் இருக்கவே இருக்காது. அது அமைதியாக வாழ சுருட்டிட்டு தான் இருக்கணும் அப்படின்றது நமக்கு எல்லாம் தெரிந்த ஒன்று தான். ஆனால் இப்போ பெரிய அளவிற்கு உலக நாடுகளே அதை கண்காணித்து கவனித்து அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்து வந்துட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களையாவது இந்த எச்சரிக்கையெல்லாம் பார்த்து அமைதியாக இருக்குமா இருக்காதா அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே. நிச்சயமாக இருக்காது. என்னதான் இருந்தாலும் கடைசி வரைக்கும் நான் தான், நான் தான் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா சொல்லுதோ சொல்லியோ அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் அவர் அவருடைய செயல்களில் காட்டிக்கிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் சில விஷயங்கள் நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருப்போம். இனி வரக்கூடிய நாட்களே அது பெருசாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கு தான் அவருடைய செயல்பாடு அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். நான் தான், நான் தான், நாங்கள் சொல்கிறதா, நாங்கள் தான் நம்பர் ஒன், என்ன தான் கூட்டணினாலும் அமெரிக்காவிற்கு ஈடு கொடுக்க முடியாது, அமெரிக்கா தான், அமெரிக்காவை தாண்டி ஏதாவது பண்ணணும்னு நினச்சா வரி தான் அவங்க மேலே பாயும் அப்படின்ற ஒரு வேலையை தான் தொடர்ச்சியாக மறுபடியும் பண்ணுவார். இதில் நம்ம மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயமே என்னென்னா, இந்தியாவிற்கும் சீனாவிற்கு இடையே நிறைய பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்க சூழலை நம்ம பார்த்துருப்போம். எல்லை பிரச்சனைகள் இப்படி பல்வேறு விதமான சூழல்கள் பிரச்சனைகள் தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தற்போதைக்கு அமெரிக்காவுடைய இந்த ஒரு வரி சர்வாதிகார விவகாரத்தில் இந்தியாவிற்கு ஆதரவாக சீனா களமிறங்கியிருக்கு நண்பர்களே. அதே போல் இன்னொரு மிகப்பெரிய ஆதரவாளராக நம்முடைய நீண்ட நாள் நண்பனாக நம்முடைய நட்பு நாடான ரஷ்யாவும் இந்தியாவிற்கு உறுதுணையாக இருக்கிறது என்பது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த ஒரு நேரத்தில் நம்ம எல்லாம் சேர்ந்து இருந்தால் மட்டுமே சீனாவுடைய இந்த வரி சர்வாதிகாரத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இனி வரக்கூடிய நாட்கள்லையும் எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னா நமக்கு எதிராக இந்த கூட்டணி இருக்குது அப்படின்றத ஒரு செகண்டாவது அமெரிக்கா யோசிச்சு பார்க்கணும் அப்படின்ற ஒரு வகையில் தான் தற்போதைக்கு இந்த ஒரு கூட்டணி என்பது பெரிய அளவிற்கு இப்போதைக்கு வலுப்பெற்று வருவதாக காணப்படுகிறது நண்பர்களே. அடுத்ததாக இந்தியாவின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட். அதாவது பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை கொண்டு நம்மை தொடர்ந்து மிரட்டி வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது மிரட்டல், உருட்டல் மிரட்டல் விடுற மாதிரி அணு ஆயுதத்தை நாங்கள் வச்சுருக்கோம் அப்படி இப்படின்னு உருட்டலை போட்டிருக்கிறத நம்ம பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில தான் நம் நாட்டுக்கு பாதுகாப்பு அரக்கணை வழங்க நம்முடைய நண்பனான ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளதுங்க. அதாவது சீனாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசிய நிலையில் நம் நாட்டுக்கு கூடுதலாக இந்த S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு வர உள்ளதுங்க. இந்த அமைப்பு எதிரிகளின் ஏவுகணைகளை நடுவானிலேயே இடைமறித்து அழிக்கும் திறன் கொண்டதுங்க. சமீபத்தில் பாகிஸ்தான் உடனான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது அந்த நாட்டின் ஏவுகணைகளை தாக்கி அழித்து வெற்றி கண்ட இந்த S-400 தற்போது கூடுதலாக நம் நாட்டுக்கு வருகிறதுங்க. நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மே மாதம் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை போர் நடந்ததுங்க. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நம் நாடு பாகிஸ்தானை பந்தாடியது நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். அப்போது நம் நாட்டில் இருந்து சீறி பாய்ந்த ஏவுகணைகள் பாகிஸ்தானின் பயங்கரவாதிகள் முகாம்கள், விமானப்படை தளங்கள், இராணுவ தளங்களை துல்லியமாக அழித்து நம்ம வந்து பார்த்துருப்போம். நம் நாட்டின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறியதை நம்ம வந்து பார்த்துருப்போம். இதனால் பயந்து பாகிஸ்தான் நம் நாட்டிடம் மண்டியிட்டதுங்க. பாகிஸ்தான் இராணுவம் நம் நாட்டின் இராணுவத்தை தொடர்பு கொண்டு சரணடைவதாக கூறியது. மேற்கொண்டு தாக்குதல் நடத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி கெஞ்சியது. இதையடுத்து தான் போர் முடிவுக்கு வந்ததெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். மெயினாக பாகிஸ்தான் நம் நாட்டை குறிவைத்து ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை அனுப்பிடுச்சு. அனுப்பாமலாம் கிடையாது. இவை அனைத்தையுமே நடுவானிலேயே இடைமறித்து தாக்கி அழிக்கப்பட்டது. இதனால் நம் நாடு பாதிப்புக்கு வரவில்லை, பாதிப்புகளை சந்திக்கலை. பாகிஸ்தான் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கி அழித்ததில் நம்முடைய S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு மிக முக்கிய பங்காற்றிருக்கு நண்பர்களே. இந்த S-400 missile system ரஷ்யாவின் தயாரிப்பாகுங்க. நம் நாட்டில் இது சுதர்சன் சக்ரா அப்படின்ற மாதிரி வந்து அழைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. கடந்த 2018 நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கு இடையே 5.43 பில்லியன் டாலர் மதிப்பில் மொத்தம் 5 S-400 ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் வாங்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் முதல் S-400 system அப்படின்றது 2021ஆம் ஆண்டு கிடைத்தது. தற்போது வரைக்கும் வந்து 3 வந்து கிடைக்கப்பட்டிருக்கு நண்பர்களே. இன்னும் 2 வந்து அடுத்தடுத்த வருடங்களில் வந்து டெலிவரி ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழல்ல தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் ரஷ்ய அதிபர் புதின் அவர்களும் பேசும்போது இந்த ஒரு பேச்சில் வந்து குறிப்பாக இந்த S-400 missile system தொடர்பாக பேசப்பட்டிருக்கு. இதில் இந்தியாவும் ரஷ்யாவும் தங்களின் ஒத்துழைப்பை அதிகரிக்க திட்டமிட்டிருக்காங்க. அதற்கான அர்த்தம் என்னவென்று அப்படி பார்த்தோம்னா, அதாவது புதிய S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவுக்கு டெலிவரி செய்துதான் அப்படின்ற மாதிரி தான் இந்த தற்போதைய பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டிருப்பதாக காணப்படுகிற நண்பர்களே. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் இதற்கான பல்வேறு விதமான விஷயங்களை நம்ம தகவல்களை கேட்க ஆரம்பிப்போம். இவற்றின் மூலமாக ஒப்பந்தங்கள் போடப்பட்டு மீண்டும் இன்னும் கூடுதலாக இந்த S-400 missile system இந்தியாவில் களமிறங்கும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே.
சரி, அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகின்றது. இது போன்ற செய்திகளை நீங்கள் தினமும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது போன்ற செய்திகளை நீங்கள் தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். நன்றி நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.